Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன ஸ்பெஷலான விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, எல்லா விதமான டீட்டெயிலையும் நமது பொதுவான ராசி பலன்களை, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுடைய ராசி பலன் வீடியோக்கள் தினசரி மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கிறதுக்கு இப்பவே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதிங்க, திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 9ஆம் நாள். இன்னைக்கு வளர்பிறை சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசி அதிபதி சுக்கிர பகவான் உச்சமடைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரக சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. 12ஆம் இடத்துல கேது மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். 6ஆம் இடத்துல ராகு சுக்கிரன் புதன் செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையுதுங்க. எந்தெந்த வகையில அந்த சந்தோஷம் கூடுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்து முடிக்கணும் அப்படின்ற ஒரு உறுதியை மனதில் வைத்திருக்கீங்க அப்படின்னா அந்த காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக முடியும் நண்பர்களே. உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கனால இன்னைக்கு ஹாப்பியாக இருப்பீங்க. நல்ல விஷயம் ஒன்று இன்றைய தினம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களால் காரிய வெற்றிகள் அதிகமாக பெற முடியும். அதனால நன்மைகள் அடுத்தடுத்து நடைபெறக்கூடிய இந்த தருணத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள். இன்றைய தினம் கொஞ்சம் அலுவலக பணியில பணிச்சுமை இருக்கலாங்க. அதன் காரணமாக சில பேர் வந்து ரிட்டையர்டு வாங்கிட்டு வெளியில் போயிடலாம் அப்படின்ற மாதிரியான ஃபீலிங் கூட ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் நிதானித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் நல்ல செய்திகள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். சிறந்த ஒரு நாள். உங்கள் காது குளிரக்கூடிய வகையில உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் சிறப்பான செய்திகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. பொறுமையாக செயல்படுங்க நண்பர்களே. விரத வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்ல இன்னைக்கு அதிகமான நம்பிக்கை கூடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள்ங்க. ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் உங்க கவலைகள் எல்லாமே விலகக்கூடிய அதிர்ஷ்டம் சூப்பராக இருக்குங்க. உங்க மனதில் உறுத்திட்டு இருக்கக்கூடிய அந்த கவலைகள் எல்லாமே உங்களை விட்டு விலகக்கூடிய நல்ல அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக ஹாப்பியான ஒரு நாளாக அமையும். ஏன்னா எந்த கவலையுமே இருக்காதுங்க. கவலையிலே இல்லாத ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். எனவே இன்பமான ஒரு நாள். வெளியே தொடர்பான பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக சாதகமான நல்ல சூழ்நிலை ஏற்படும். பயணங்களுக்காக நீங்க வந்து எந்த விதமான முயற்சிகள் செய்யாமலேயே உங்களுக்கு ஏற்பாடுகள் ஆகுங்க. பயணங்கள் நீங்க செய்வதற்கான வாய்ப்புகள் தானாக உருவாகும். அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சின்ன சின்ன அசதிகள் உடம்புல இருந்தாலும் டயர்ட்னஸ் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கிவிடும். அதனால் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு மனதை உறுத்திட்டு இருக்கக்கூடிய அந்த கடன் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அந்த கவலையும் உங்களுக்கு இன்னைக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க.
மறைமுகமான எதிர்ப்புகள்லாம் இன்னைக்கு ஏற்படலாம். ஆனா அதெல்லாம் தானாக நீங்கிவிடும். அதனால நீங்க அதுக்காக எந்த ஒரியுமே பண்ணிக்க தேவையில்லைங்க. கொஞ்சம் விவேகமாக செயல்பட்டால் அலுவலக பணிகளை மிகச்சிறப்பாக உங்க திறமைகளை வெளிப்படுத்த முடியும். அதற்கான நல்ல தருணங்கள் இன்றைய தினம் வந்து சேரும். இன்றைய தினம் நீங்க வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது நல்லதுங்க. வெளியில போய் அவுட்டிங் போயிட்டு ஹோட்டல்ல சாப்பிட்றது நீங்க தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா அப்போது வெளியில ஹோட்டல்ல சாப்பிடும்போது உங்களுக்கு சில சேராத அலர்ஜியான வகையில் உணவு வகைகள் வந்து கலந்துருப்பாங்க. அதனால உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது உங்களுக்கு பெட்டரான ஒரு ஆப்ஷனாக அமையும் நண்பர்களே. வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாளாக அமையுதுங்க. இன்றைய தினம் உங்களது பிசினஸ்ல உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். எனவே அதுவும் ஒரு வகையில் உங்களுக்கு சந்தோஷத்தை கண்டிப்பாக வாரித்தர காத்திருக்குங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள், நிம்மதியான ஒரு நாள்கள். கவலைகள் நீங்கும். மனதுல பாசிட்டிவான ஒரு உணர்ச்சிகளை வந்து நீங்க எப்பயுமே வச்சுட்டு இருந்து உங்களுக்கு நீங்களே வந்து ஊக்கப்படுத்திக் கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அனுதாபம், பரந்த மனது, விசுவாசம், நம்பிக்கை போன்ற பாசிட்டிவான உணர்ச்சிகளை நீங்கள் உணரக்கூடிய வகையில நீங்களே உங்க மனதை வந்து ஊக்கப்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனம் கவர்ந்த காதலருடனான காதல் உறவுல இன்னைக்கு நீங்க கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருந்தாகணும். காதல் வாழ்க்கையில இன்னைக்கு அவசரப்படக்கூடாது. எந்த சூழலிலும் உங்கள் மனம் கவர்ந்த காதலரை தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி நீங்க பேசிடக்கூடாது அல்லது தவறான நடவடிக்கைகள் எதுவுமே இன்னைக்கு செய்திடக்கூடாதுங்க. கொஞ்சம் டீசெண்டாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் உங்க வேலைகளில் அலுவலக பணிகள் அதிகமான ஈடுபாடு காட்டுறதுனால காதலுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்க முடியாமல் போகலாம். அதனால உங்களுக்கும் உங்க காதலருக்கும் இடையில சின்ன சின்ன சண்டைகள் வரலாங்க. சில நபர்களுக்கு வந்து காதல் வாழ்க்கையில மூன்றாம் நபர் தலையீடு இருக்கக்கூடும். உங்களுக்கும் உங்க காதலருக்கும் இடையில வேறொருவர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க கவனமாக இன்றைய தினம் காதல் வாழ்க்கை அணுக வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்க மனதுல வந்து தன்னம்பிக்கையோட நல்ல ஒரு பாசிட்டிவான உணர்ச்சியோடு செயல்படும் போது தானாகவே உங்களுக்கு மனம் வந்து சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நல்ல சூழ்நிலை இருக்குங்க. ஸோ உங்க மனசு சிறப்பாக செயல்படுவதற்கு நீங்க மனதுல எப்பயுமே ஒரு ஊக்கத்தோட தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டியது முக்கிய நண்பர்களே. வேலையில் அல்லது உங்கள் வியாபாரத்துல அதிகமான நிதி நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்குது. எனவே அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். ஓரளவு கடன் பிரச்சனை உங்களால் வந்து கண்ட்ரோலாக வச்சுக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் லட்சியங்களுக்காக அதை அடைவதற்காக நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்வீங்க. நல்ல ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. உங்கள் லட்சியங்களை அடைவதற்கு நீங்கள் எந்த விதமான முயற்சி வேண்டாலும் இன்னைக்கு செய்யலாங்க. உங்களுக்கான நல்ல வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேரும். நீங்கள் சீக்கிரமாகவே உங்களது லட்சியங்களை அடைவதற்கு சளைக்காமல் உழைக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உடலுக்கு ரீசார்ஜ் செய்து கொள்ளுங்கள். உடலுக்கு வந்து அவ்வப்போது ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு ரீசார்ஜ் செய்து கொண்டு தன்னம்பிக்கையை ஊக்குவித்து இன்றைய தினம் சிறப்பாக செயல்பட முயற்சிகள் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்கள் குறிக்கோளை அடைய உதவக்கூடிய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தானாக நடைபெறும். அதனால் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமையக்கூடிய இந்த நல்ல தருணங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணைகிட்ட அதிகமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கக்கூடாதுங்க. அப்படி இருந்ததுன்னா அதிகமான ஏமாற்றங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனால திருமண வாழ்க்கையில் இன்றைய தினம் எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் 5 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ உடம்புல ஒரு விதமான டயர்ட்னஸ் சோர்வு ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கி விடுங்க. அதனால் நீங்கள் கவலையப்பட தேவையில்லைங்க. இன்றைய தினம் சிறந்த ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் உங்களது மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் நீங்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் வெவ்வேறு வகையில் கிடைக்கும் நண்பர்களே. பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளியூர் தொடர்பான பயணங்களை எல்லாம் நீங்கள் தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். சுவாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் வேகம் தேவையில்லைங்க. விவேகத்தோடு செயல்பட்டால் உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். எந்த ஒரு காரியங்களிலும் பதட்டம் இல்லாமல் நிதானித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைகிறது நண்பர்களே. கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் மறைமுகமான எதிர்ப்புகள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கிவிடக்கூடிய யோகம் இருக்கிறது. கொஞ்சம் விவேகமாக செயல்படுங்கள். விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் சந்தோஷமான ஒரு நாளுங்க. உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலைகள் அல்லது அலுவலக பணிகள் சக ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். நல்ல அனுபவங்கள் கிடைக்கும் நண்பர்களே. ஹோட்டலில் போய் நீங்கள் சாப்பிட்றதை தவிர்த்து விடுங்கள். உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப இன்னைக்கு அவசியம். மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.